ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன பதிவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த சரம் ஸ்திரம் உபய லக்னங்களுக்கு யார் பாதகாதிபதியாக வராங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதே போல் ஒவ்வொரு லக்னத்திற்கும் பாதகாதிபதி யார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? இப்போது மேஷத்துக்கு சனி, அந்த மாதிரி எல்லா லக்னங்களுக்கும் பாதகாதிபதி யார் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்துட்டோம். இப்போ அந்த பாதகாதிபதி அப்படின்னா என்னென்ன பாதகங்கள் அவங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போது முதல்ல மேஷ லக்னத்திற்கு பாதகாதிபதியாக சனி வர்றார் இல்லைங்களா? அப்போது அந்த சனியுடைய காரகங்கள் எல்லாமே பாதிக்கப்படும் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒன்று. ரெண்டாவது, இந்த சனி எந்த பாவங்களுக்கு அதிபதியாக வர்றாரோ அந்த பாவங்களும் பாதிக்கப்படும். ஓகேங்களா? அதே போல் இந்த சனி எந்த பாவத்தில் இருக்காரோ அந்த பாவமும் பாதிக்கப்படும். சரிங்களா? அதே போல் இந்த சனியோட சேர்ந்து இருக்கும் இல்லையா கிரகங்கள், கிரக சேர்க்கை ஏற்பட்டிருக்கும் இல்லையா? சனி ஒரு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகத்தில் கூட ஏதோ ஒரு கிரகம் கூட இருக்கும். ராகு, கேது, சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய், சந்திரன், அந்த மாதிரி எல்லா ஏதோ ஒரு கிரகம் அந்த சனி கூட சேர்ந்துருக்கும். ஒன்றோ ரெண்டோ அந்த கிரகங்கள் சேர்ந்துருக்கு இல்லையா? அந்த கிரகங்களுக்கும் இந்த பாதகாதிபதி பாதிப்பை ஏற்படுத்துவார் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் அதை நீங்கள் பார்த்துக்கணும், எந்த கட்டத்தில் உங்களோட பாதகாதிபதி இருக்காரோ. அதாவது உங்களுக்கு இங்கே நான் போட்டுட்டேன் எந்தெந்த லக்னங்களுக்கு யார் யார் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி நான் போட்டுட்டேன் இல்லைங்களா? அதில் இப்போ உங்கள் லக்னம் உபய லக்னமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பாதகாதிபதி குரு. ஓகேங்களா? அப்படிப்பட்ட குரு உங்களோட கட்டத்தில் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்த்துக்கோங்க. அஞ்சாம் கட்டத்தில் இருக்கலாம், ஆறாம் கட்டத்தில் இருக்கலாம், ஏழில் இருக்கலாம், எங்கே வேணாலும் குரு இருப்பார். அந்த குரு இருக்கும் இடம் பாதிப்படையும். ஓகேங்களா? அதே போல் அந்த குருவோட சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகங்களும் பாதிப்பை அடையும். ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து நான் சொல்கிறது அந்த சனியுடைய பாவ அதிபதிகளாக வருதோ அந்த கட்டங்கள் என்ன பாதிப்பை அடையும் அப்படின்னு மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போது மேஷத்துக்கு சனி பாதகாதிபதி அப்படின்னா சனியுடைய காரகங்கள் எல்லாமே பாதிக்கப்படும் ஃப்ரெண்ட்ஸ். சனியுடைய காரகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆயுள் சனிதான் காரகர், ஆரோக்கியத்துக்கு சனிதான் காரகர், வேலை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நம்மளுடைய எவ்வளோ நம்மளால் வேலை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கு இல்லைங்களா, அதுவும் சனி தான். நமக்கு அமையக்கூடிய வேலை ஆட்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இப்போது நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு 10 பேர்த்த வேலைக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு அந்த வேலையாட்கள் உங்களுக்கு எப்படி வேலை செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கும் காரகர் சனி தான். இப்போ சனி நல்லா இருந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்ல வேலையாட்கள் அமையும். அதுவே சனி கொஞ்சம் கெட்டு இருக்குது அப்படின்னா, இப்போ சனி பாதிக்கப்பட்டிருக்கியா, இவங்களுக்கு வந்து வேலையாட்கள் அவர் சொல்கிற வேலையை ஒழுங்காக செஞ்சு கொடுக்காதவங்களா, ரொம்ப மந்தமாக ஒரு வேலையை இன்றைக்குள்ளே முடிக்க சொன்னால் 10 நாள் கழித்து முடிச்சு கொடுக்குறவங்களா, அந்த மாதிரி தான் அந்த வேலையாட்கள் அமைஞ்சிருப்பாங்களோ தவிர கொஞ்சம் சுறுசுறுப்பாக நல்லா வெட்டிட்டு வா அப்படின்னு சொன்னால் கட்டிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சுறுசுறுப்பாக சொல்கிறதுக்கு முன்னாடி வேலை செய்கிறவங்களா இருக்க மாட்டாங்க. அந்த வேலையாட்களும் பாதிக்கப்பட்டு தான் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் சனி அப்படிங்கிறது இந்த விபத்துக்கெல்லாம் காரகம் அப்படிங்கிறத நம்ம முன்னாடி பதிவுகளில் பார்த்தோம் இல்லைங்களா. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு சனி பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு தான் இந்த விபத்துகள் நடக்கும். இப்போ ஒரு மிஷின் ஷாப் வச்சுருக்காங்க அப்படின்னா அந்த மிஷின் வந்து பிரேக் டவுன் ஆகிட்டே இருக்கும். அதில் ஒரு நல்ல ஈஸியாக வேலை செஞ்சிடவே முடியாது. செஞ்சு ஒரு வேலை செஞ்சு மிஷின் எடுத்துகிட்டு வந்து திரும்பியும் அங்கே ஒர்க் பண்ண ஆரம்பித்தா ஒரு வாரம் ஒரு மாதத்தில் திரும்பியும் அது பிரேக் டவுன் ஆகிடும். அந்த மாதிரி இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் சனி வந்து பாதிப்படைகிற லக்னக்காரர்களுக்கு வேறு கிரகங்கள்லாம் பாதிப்படைகிறத விட சனி பாதிப்படையும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சனி தான், அதாவது நம்மளுக்கு நிறைய சிரமங்கள் கொடுக்குற கிரகம் சனி. அந்த சனியே பாதிச்சிருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர்களுக்கு சிரமங்கள் நிறையா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து அவர் என்ன லக்னங்களுக்கு, இந்த லக்னத்துடைய எந்த பாவங்களுக்கு வராரு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போது மேஷ லக்னத்திற்கு சனி எங்கே வராருன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10, 10ஆம் பாவத்துக்கும் 11ஆம் பாவத்திற்கும் சனியே அதிபதியாக வரும்போது இந்த 10ஆம் பாவமும் பாதிக்கப்பட்டு 11ஆம் பாவமும் பாதிக்கப்பட்டிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 10 பாதித்தது ஒரு ஜாதகத்தில் அப்படின்னா அவங்களுக்கு தொழில் அப்படிங்கிறது தான் 10ஆம் பாவம். நம்மளுடைய தொழில், நம்ம என்ன செய்கிறோமோ, என்ன தொழில் செய்கிறோமோ அதுதான் 10ஆம் பாவம். அந்த தொழில் பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் அந்த அவர் செய்யக்கூடிய தொழில் மிக சிறப்பாக இருக்க வாய்ப்பே இல்லை. நிறைய சிரமங்களை அதில் அவங்க அனுபவிக்க வேண்டி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 10ஆம் பாவம் பாதிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா. அதே போல் 11ஆம் பாவம் அப்படின்னா, 11ஆம் பாவம் அப்படின்றது தான் லாபஸ்தானம், 11ஆம் பாவம் தான் திருப்தி ஸ்தானம். ஓகேங்களா? அப்போது இந்த 10ஆம் பாவம் தொழில் பாதிக்கப்படும் போது அங்கே லாபம் அப்படிங்கிற விஷயமும் பாதிக்கப்பட்டுரும். லாபம் அப்படின்னா வெறும் ஃபினான்ஷியலாக கிடைக்கக்கூடிய தொழில், அந்த வருமானத்தில் வரக்கூடிய பண லாபம் கிடையாது. இதில் வாழ்க்கையோடைய எல்லா விஷயத்துலையும் கிடைக்கக்கூடிய லாபங்கள்.
ஓகேங்களா? எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல மனைவி கிடைக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு லாபம்தான். நல்ல குழந்தைகள் கிடைக்கிறாங்க அப்படிங்கிறதும் ஒரு லாபம்தான். குழந்தைகள்லாம் நல்லா படித்து பெரிய வேலைக்கெல்லாம் போய் நல்ல சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா அதுவும் ஒரு லாபம்தான். அந்த மாதிரி நிறைய லாபங்களை இவங்க இழக்க வேண்டி மேஷ லக்னக்காரங்கள் 11ஆம் பாவ அதிபதியான சனி பாதிக்கப்பட்டிருக்கும் போது நிறைய லாபங்களை அவங்க இழக்க வேண்டி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதன் மூலமாக திருப்தி அப்படிங்கிற விஷயம் 11ஆம் பாவம் தான். அந்த திருப்திகளையும் அவங்க இழந்துருவாங்க. லாபம் இல்லாத பட்சத்தில் சந்தோஷம் இருக்காமல் இன்னும் லாபம் அடைய முடியலையே அப்படின்னு சொல்லி திருப்தியும் இவங்களுக்கு இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 10, 11ஆம் பாவங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த ஜாதகர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு மிக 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 குறைவு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? மேஷ லக்னத்தை பார்த்துட்டோம். அடுத்து ரிஷப லக்னம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரிஷப லக்னத்துக்கு யார் பாதகாதிபதி அப்படின்னு பார்த்தா அதே சனி தான் ரிஷப லக்னத்திற்கும் பாதகாதிபதி ஃப்ரெண்ட்ஸ். அப்போது நான் உங்களுக்கு சனியை பற்றி ஒரு காரகங்கள் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதை எல்லாமே நீங்கள் இங்கேயும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பாவத்தில் என்ன பாவங்கள் அப்படின்னு பார்க்கலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. ஓகேங்களா? ரிஷப லக்னத்திற்கு சனி அதிபதியாக வர்ற பாவங்கள் என்னன்னு பார்த்தா 9ஆம் பாவமும் 10ஆம் பாவமும். ஓகேங்களா? அப்போது 10ஆம் பாவம் சனியாக இருந்து எப்படி பாதிக்கும் அப்படின்னு நான் மேஷ லக்னத்துக்கே சொல்லிட்டேன். இப்போது இங்கே 9ஆம் பாவம் பாதிக்கப்பட்டிருந்தா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 9ஆம் பாவம் அப்படிங்கிறது கடவுள் பாவம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கடவுளுடைய அனுகிரகம் இந்த ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் அந்த பாவமே பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கடவுளுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதே போல் 9ஆம் பாவத்தில் ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த அதிர்ஷ்டங்கள் எல்லாம் பாதிக்கப்படும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதே போல் இந்த 9ஆம் பாவம் தான் மூதாதையர் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இவர் தந்தை வழி மூதாதையர்கள் அப்படின்னு சொல்கிறது 9ஆம் பாவம். அந்த மூதாதையர்கள் கிட்ட இருந்து இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களும், அதாவது பேர்ல இருந்து 9ஆம் பாவம் அப்படிங்கிறத அப்படின்னு சொன்னால் அது அகமும் சேர்ந்து தான் வரும். அகம் அதாவது இவங்க தாத்தா பெரிய ஆள், இவங்க பெரிய மணிகார குடும்பம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. அவர் அப்படி இருந்தார், ஒரு ஹெட்மாஸ்டராக இருந்தார், ரொம்ப நல்ல டைப் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும்.
அந்த இல்லை இவங்க தாத்தா வந்து அப்போவே வந்து ஏதோ தப்பான ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தார், அந்த மாதிரியெல்லாம் ஒரு பாதிப்பு அடைஞ்ச லக்னத்தில் அந்த 9ஆம் பாவம் பாதிப்படைஞ்சிருக்கும் போது நல்ல பேரை விட கெட்ட பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தி. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கும். அதே போல் மூதாதையர்களுடைய சொத்துக்கள் அப்படிங்கிற விஷயம் இருக்குது இல்லைங்களா, அந்த சொத்துக்களும் இவரை வந்து சேருமா அப்படின்லாம் பார்த்தா அதுலேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்படிங்கிற மாதிரி தான் இந்த லக்னத்திற்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய கிரகம் எந்த பாவங்களை வச்சிருக்கோ அந்த பாவங்கள் இந்த லக்னத்திற்கு எந்த ஹெல்ப்பையும் செய்யவே செய்யாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பாவங்களால் இந்த லக்னக்காரர்கள், அதாவது இந்த ஜாதகர் பாதிக்கப்பட தான் செய்வாங்க. ஓகேங்களா? அதுதான் இந்த சனி இவங்களுக்கு கொடுக்குற பிரச்சனை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஒரு சரலக்னம் ஒரு ஸ்திர லக்னம் ரெண்டு லக்னங்களுக்கும் சனியே பாதகாதிபதியாக வந்து அந்த சனி எவ்வளவு பாதிப்புகளை அந்த லக்னக்காரங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் சொன்னேன். அதே போல் இந்த சனி அந்த ஜாதகத்தில், இந்த லக்னக்காரங்களுடைய ஜாதகத்தில் சனி எந்த கட்டத்தில் இருக்காரோ அந்த கட்டமும் பாதிக்கப்படும், அந்த கட்டத்தில் கூட இருக்கிற கிரகங்களும் பாதிக்கப்படும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த விஷயங்களையும் நீங்கள் அந்த உங்கள் ஜாதகத்தில் இந்த லக்னக்காரங்க மேஷ லக்னம் ரிஷப லக்னம் அந்த ஜாதகர்கள் அவங்கவுங்க கட்டத்தில் இந்த சனி எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். அந்த சனிக்கோட எந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதுவும் பாதிப்பை ஏற்படுத்தும் ஃப்ரெண்ட்ஸ். அதை சம்மந்தமாக ஏதாவது நீங்கள் கேட்கணும்னு நினச்சா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இப்போது இந்த ரெண்டு லக்னங்களை பார்த்துட்டோம். அடுத்து இன்னும் இருக்கக்கூடிய லக்னங்களை நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.